தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
பிரதமர் மோடி மற்றும் அவரது தாயார் குறித்து AI video மூலம் அவதூறு பரப்பியதாக பீகார் Congress ஐடி பிரிவினர் மீது டெல்லி போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். பிரதமர் மோடி மற்றும் அவரது தாயாரை கேலி செய்து AI மூலம் உருவாக்கப்பட்ட வீடியோவை கடந்த 10ஆம் தேதி பீகார் Congress பகிர்ந்தது. இது பிரதமர் மோடியின் மீதான தனிப்பட்ட தாக்குதல் என்று பாஜக குற்றம் சாட்டியது. ஆனால் இந்த வீடியோவில் யாருக்கும் அவமரியாதை இல்லை என்று Congress சமாளித்திருந்தது. இந்நிலையில் டெல்லி வட அவென்யூ காவல் நிலையத்தில் Congress உக்கு எதிராக பாஜகவின் டெல்லி தேர்தல் பிரிவு ஒருங்கிணைப்பாளரான சங்கீத் குப்தா அளித்துள்ள புகாரில் Congress வெளியிட்ட வீடியோ பிரதமர் மோடி மற்றும் அவரது தாயின் கண்ணியத்தை புண்படுத்தும் விதமாக இருப்பதாக குற்றம் சாட்டியிருந்தார். இதையடுத்து பெண்களின் கண்ணியத்தை சீர்குலைத்ததாக கூறி BNS சட்டத்தின் 336, 352, 356 உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் Congress மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதற்கு முன்பு பீகாரில் நடந்த தேர்தல் ஆணையத்திற்கு எதிரான யாத்திரையின் போது பிரதமர் மோடி மற்றும் அவரது மறைந்த தாயை குறிவைத்து Congress சேர்ந்தவர்கள் அவதூறாக பேசியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது.